ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷல் minivlog பார்க்கலாம். பெருமாள் படம் வச்சு சங்கு சக்கரம் நெய்வேத்தியம் வச்சாச்சு. வடை பாயாசம் நெய்வேத்தியம், பெருமாள் ஃபோட்டோ வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. அப்புறம் அம்மா வந்து விளக்கேற்றி பூஜையை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. 5 வித பொரியல் செஞ்சுருந்தாங்க. ரசம், சாம்பார், தயிர், பால் பாயாசம்லாம் வச்சுட்டு படையல் போட்டு 5 வித பொரியல் பரிமாறி சாதம், பருப்பு, நெய் எல்லாம் விட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சு. 5 இலையில பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு தீபாரதனைலாம் காமிச்சு துளசி தண்ணியினால் நீர் விளாவி சுவாமிக்கு பிரசாதம் பண்ணியாச்சு. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. கோவிந்தா கோவிந்தோன்னு எல்லோரும் சொன்னோம். எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் செம ஹாப்பி. நெக்ஸ்ட்டு வந்து எல்லா இலையிலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பொரியல், சாதம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு காக்காக்கு படையல் வைப்பாங்க, அதுவும் வச்சாச்சு. இந்த மாதிரி நிறைய குட்டி vlogகுக்கு எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.